இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சு, ஆகையால் அனைவர் மீதும் நீதிபதி உள்பட எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த குருமா போர்க்குடி தூக்குது. ஏன்னா முட்டாப்பையில உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? நீ ஏதோ ஒரு எம்பிங்கிறதுனால ஒரு ஜட்ஜி மீதே நீ புகார் சொல்லமா? டேய், உனக்கு தமிழ்நாடு ஃபுல்லா சட்ட ஆர்வலர்கள், RTI ஆர்வலர்கள் எத்தனை பேர் இருப்பீங்க தமிழ்நாடு ஃபுல்லா? எல்லாம் தயவு செஞ்சு எல்லாரும் எனக்காக, உங்க தம்பிக்காக, உங்க அண்ணனுக்காக ஒரு RTI போடுங்க. இந்த குருமா மீது தமிழ்நாடு ஃபுல்லா எத்தனை வழக்குகள் இருக்குது? சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிளப்பியதற்காக எத்தனை வழக்குகள் இருக்குது? ஆக மொத்தம் இவன் எவ்வளவு பெரிய குற்றவாளி? தயவு செஞ்சு ஒரு லிஸ்ட் எடுங்களேன். மிகப்பெரிய ஒரு தேச துரோகி இந்த திருமாவளவன். ஏன் நாடுங்க, ஏன் அப்ப முருகனுங்க, ஏன் முப்பாட்டங்க. நீ ஒரு IAS IPS படிச்சதுனால என்ன வேணா ஆர்டர் போடுவியா? ஏன் ஊரு, நீ எத்தனை நாள் பாதுகாப்பு கொடுப்ப? இன்னைக்கு, நாளைக்கு, நாளன்னைக்கு, ஒரு மாசம்? கருணாநிதிக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, ஜெயலலிதாவுக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, எம்ஜிஆருக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, ஏன் நாங்க மாசம் ஃபுல்லா வருஷம் ஃபுல்லா 365 நாளும் தீப திருவிழா கொண்டாடினா என்னடா பண்ணுவீங்க நீங்கெல்லாம்? ஏன் நாடுங்க, ஏன் அப்ப முருகனுங்க, ஏன் முப்பாட்டங்க. நீ ஒரு IAS IPS படிச்சதுனால என்ன வேணா ஆர்டர் போடுவியா? ஏன் ஊரு, நீ எத்தனை நாள் பாதுகாப்பு கொடுப்ப? இன்னைக்கு, நாளைக்கு, நாளன்னைக்கு, ஒரு மாசம்? கருணாநிதிக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, ஜெயலலிதாவுக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, எம்ஜிஆருக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, ஏன் நாங்க மாசம் ஃபுல்லா வருஷம் ஃபுல்லா 365 நாளும் தீப திருவிழா கொண்டாடினா என்னடா பண்ணுவீங்க நீங்கெல்லாம்? சட்டம் ஒழுங்கை மீறியது அரசாங்க அதிகாரிகள் தான், மக்கள் கிடையாது, ராம ரவிக்குமார் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ராம ரவிக்குமார் உள்பட இந்துக்கள் அனைவர் மீதும் ஊபா சட்டத்தை பாய்ச்சி அவங்களெல்லாம் புடிச்சு போட்டு டெல்லி திகார் ஜெயில அட, புழல் ஜெயில அட, தேச துரோக வழக்கு போடு. இது இல்லாம இவர் மீது ஒரு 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 விசாரணை கமிஷன் வெய்யி நம்ம ஜட்ஜி மேல அப்படின்னு யார் சொல்றா? இந்த வீணா போன குருமா. ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடுன்னு சொல்லி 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 அடுத்தவங்களுடைய மத சுதந்திரத்தில் தலையிடுவதுதான் ஜனநாயக உரிமையா? முடிந்து போன வழக்கை தூசி தட்டி மத பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள். டேய், உனக்கு என்ன மயிறு? நீ என்ன அரசியல்ல இருக்கியா? நீ ஒரு சினிமா கைரி, வாயை மூடிக்கிட்டு வேலையை பாரு. இந்துக்கள் ஒரு பிரச்சனை வரும்போது இவர் பூம் ஆவார், அப்பதான் இவரை பத்தி பேசுவாங்க. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அவர் காட்டமான ஒரு பதில் சொன்னார். அதுல என்னடா விளக்குன்னா ஒரு சந்தோஷம். ஏன்டா உனக்கு இப்படி ஒரு அல்ப புத்தி?
நீ ஒரு கிறிஸ்துவன், உன் வேலையை பார்த்துட்டு போ. 3 நாள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்கல்ல, 3 நாள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்களா? ஆனா நாங்க ஒரு 30 நாள் கொண்டாடுவோமே, கிளப்பலாமா? 365 நாள் நீங்க யாரும் நிம்மதியா வாழ முடியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிடுங்க. யாருமே வாழ முடியாது. டெய்லி நாங்க தீப திருவிழான்னு இருக்கிற அத்தனை சிவனடியார்களும் கிளம்பிட்டவங்கன்னு வச்சுக்கோ. இருக்கிறவங்களாம் சாதாரணமாலாம் கிடையாது. எல்லார்கட்டியும் உள்ளுக்குள்ள ஒரு அகோரி இருக்கேன். சிவனடியார்கள் உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தனுக்குள்ளும் ஒரு அகோரி இருக்கான். தீப திருவிழா பண்ணக்கூடாது, நீ ஒரு பிரச்சனையை கிளப்புங்கடா. திரும்ப திரும்ப தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு தீப விழா கொண்டாடுவான். ஏசப்பா செத்துட்டாரு ஒப்பாரி வச்சு அழு, திரும்ப 3வது நாள் செத்து போனவர் எழுந்துட்டாரு, அப்படி கை தட்டி குஜாலம் போடு, என்ன வேணா செய்யுங்கயா. என் மதத்துக்குள்ள ஏன்டா சுரண்டி பாக்குறீங்க? உனக்கு ஒரு சின்ன திருத்தம் தம்பி அண்ணாமலை. அது என்ன சொன்னா, திருப்பரங்குன்றம் மலையில தர்காவை தவிர மீதி எல்லாம் முருகன் மலையா? முதல்ல அது தப்புடா. ஏய், மலையே முருகனுடைய மலைடா, தர்கா என்னைக்கு வந்தது? இன்னொரு வார்த்தை அது சொல்லாத தம்பி, தர்காவை தவிர அப்படின்னு சொல்லாத. அந்த தர்காவை இடம் கொடுத்ததே நம்ம பாட்டே முப்பாட்டம் தான். அந்த மலையே முருகன் மலை தான். ஆறுபடை வீடுகள்ல முதல் மலை ஏன் நம்மளுடைய மலை. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். திருப்பரங்குன்றம் தீப திருவிழா உலகமே எதிர்பார்க்கிற இந்த ஆறுபடை வீடுகளில் முதலாவது ஸ்தலமான திருப்பரங்குன்றத்தில் ஒரு தீப திருவிழாங்கிறது பல நூறு வருடங்கள், ஓகேவா, பல ஆயிரம் வருடங்கள், எப்படி வேணா கணக்கு சொல்லலாம். என் அப்பேன் பாட்டேன் முப்பாட்டேன் XYZ அப்படி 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 தொடரும். அவங்க எல்லாம் வழிபட்ட ஒரு ஸ்தலம், ஓகேங்களா. எங்க அப்பா முருகனை நினைச்சே வாழ்ந்த ஒரு ஸ்தலம். அந்த இடத்துல ஒரு தீப திருவிழா கொண்டாடுறாங்க. போற வர நாய் பேய்கிட்ட எல்லாம் பர்மிஷன் வாங்கணுமா, ஓகேங்களா. ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி அப்படிங்கிறவன் தான் ஒருத்தன், முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவன். மத கலவரத்தை முத முதல்ல அந்த கேப் மாதிரி முல்லை மாதிரி தான் ஆரம்பிச்சது. ராமநாதபுரத்துக்கும் மதுரைக்கும் என்னடா சம்பந்தம் சொல்லு? அவனுக்கு என்ன இங்கே வேலை? ஓகேவா, மாட்டுக்கறி சமைக்க போறீ மலை மேலே அப்படின்னு ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சான். அவ்வளோதான். அதுல இருந்து தொடருது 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 தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. என்னையான்னு கேட்டால் மேலே சிக்கந்தர் சமாதி இருக்குது. மதுரை அந்த திருப்பரங்குன்றம் மலை மீது எங்கேயா சிக்கந்தர் சமாதி இருக்கு? மதுரையில் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மூலையில அந்த ஆள் போய் படுத்துக்கிட்டாரு. அந்த ஆள் படுத்தே பல நூறு வருஷம் ஆச்சு.
அதனுடிக்க அந்த ஆள் ஏதோ வாழ்ந்த இடமா எங்கேயோ போட்டு குடிசையை போட்டு கோணியை கட்டிக்கிட்டு அந்த ஆள் உட்காந்துட்டேன். இப்போ அந்த ஆள் உட்காந்து குறி சொல்லிக்கிட்டு இருந்திருக்கேன் சிக்கன் தெரு. அதை இப்போ ஆரம்பிச்சிட்டீங்க. மசூதி அது இது தொழுகை பண்ற இடம் என்ன வேணா XYZ பேர் வச்சுக்கிறீங்கல்ல, தப்பு இல்லை. அன்னைக்கெல்லாம் நவாஸ்கனி பிரச்சனையை கலப்பினப்ப மத கலவரம் வரல, ஓகேங்களா? இந்த திருமாவளவன் சொல்றாப்புல என்னது, GR Swaminathan நீதிபதி அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும், நீதித்துறை உச்ச நீதிமன்றம் அவர் மீது, தலைமை நீதிபதி அவர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும், ஏன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனையை அவர் கிளப்புறாரு. யார் கிளப்புறாங்க? நீதி போதிக்கிற நீதிமான் மீதியே புகார் சொல்ற இந்த திருமாவளவன். எப்படி அந்த உப்பா சட்டத்தை பிரகடனப்படுத்தணுமா? ராம ரவிக்குமார் கொடியேற்ற போயிட்டாராம், அதாவது தீபம் ஏற்ற போயிட்டாராம், தீப கொடி ஏற்ற போயிட்டாராம். அந்த தீப கொடி ஏற்ற போறதுனால பெரிய கலவரம் வந்துடுச்சான். அந்த கலவரத்துக்கு பேக்கப்பா இருந்தது GR Swaminathan நீதிபதி அவர்களாம். ஆகையால் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துருச்சு, ஆகையால் அனைவர் மீதும் நீதிபதி உள்பட எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த குருமா போர்க்குடி தூக்குது. நான் கேட்கிறேன், ஏன்னா முட்டாப்பையில உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடா? நீ ஏதோ ஒரு எம்பிங்கிறதுனால ஒரு ஜட்ஜி மீதே நீ புகார் சொல்லமா? டேய், உனக்கு தமிழ்நாடு ஃபுல்லா சட்ட ஆர்வலர்கள், RTI ஆர்வலர்கள் எத்தனை பேர் இருப்பீங்க தமிழ்நாடு ஃபுல்லா? எல்லாம் தயவு செஞ்சு எல்லாரும் எனக்காக, உங்க தம்பிக்காக, உங்க அண்ணனுக்காக ஒரு RTI போடுங்க. இந்த குருமா மீது தமிழ்நாடு ஃபுல்லா எத்தனை வழக்குகள் இருக்குது? சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிளப்பியதற்காக எத்தனை வழக்குகள் இருக்குது? ஆக மொத்தம் இவன் எவ்வளவு பெரிய குற்றவாளி? தயவு செஞ்சு ஒரு லிஸ்ட் எடுங்களேன். மிகப்பெரிய ஒரு தேச துரோகி இந்த திருமாவளவன். மத கலவரத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு வடிய அமைச்சது நவாஸ்கனி எம்பி. இவங்க இரண்டு பேரும் வாய மூடின்னு ஒரு பக்கம் உட்கார்ந்து இருக்காம பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காங்க. இப்படி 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 இப்படி. இதுக்கெல்லாம் பேக்கப்பு திமுக இருக்கு, ஓகேங்களா? திமுக இல்லாம இவ்வளவு பிரச்சனை வராது. GR Swaminathan ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாரு, இத்தனை மணிக்குள்ள ஒரு ஆர்டர் போடுறாரு, தீப திருவிழா நடத்தணும்னு ஆர்டர் போடுறாரு. அந்த உத்தரவை மீறுறாங்க. காவல்துறை உரிய பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறாங்க, அதையும் மீறுறாங்க. யார் மீறா? கேஸ் போட்டவங்க கிடையாது. மனு தாக்கல் பண்ணது யாரு? ஹிந்துக்கள்.
நல்லா கேட்டுங்க, ஹிந்துக்கள் தான் உரிய பாதுகாப்பு கொடுக்கணும், பிரச்சனையை இவனுங்க கிளப்புவாங்கன்னு ஒரு கோர்ட் ஆர்டர் ரூல்ஸா வாங்குறாங்க. இது இந்த ரூல்ஸா வாங்கினதுல ஒருத்தர் பேர் போனவர் என் அருமை தம்பி, என்னுடைய தம்பி ராம ரவிக்குமார். ஓகேங்களா? எங்க அண்ணன் அர்ஜுன் சம்பத் கூட டிராவல் பண்ணி இன்னைக்கு தனியா ஒரு மாபெரும் கட்சியை உருவாக்கி ஹிந்துக்களுக்காகவும் இந்து மக்களுக்காகவும் போராடி கொண்டு இருக்கிறவர் தான் என் தம்பி, அருமை தம்பி ராம ரவிக்குமார். அவரு ஒரு வழக்கு பதிவு பண்றாரு, ஒரு மனு தாக்கல் பண்றாரு. அவரை மாதிரி ஒரு 6 பேர், மொத்தம் அவரை சார்ந்து ஒரு 6 பேர் மனு தாக்கல் பண்றாங்க. ஆனால் அதுக்கு நீதிபதி GR Swaminathan ஒரு உத்தரவு போடுறாரு. உத்தரவு போட்டு அதை கடைபிடிக்கணும்ன்ற ஒரு ஆர்டர் போடுறாரு. இது எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிட்டு போய் நிக்கிறப்ப அந்த உத்தரவை அந்த மதுரை எஸ்பி முன்மொழிகிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா 144 இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், 3 + 1 4, 144னாலே 4 பேருக்கு மேலதான் சார் கூடக்கூடாது. இதுக்கு எந்த உத்தரவும் வேணாம், எங்க வேணா போலாம். ஏன் நாடுங்க, ஏன் அப்ப முருகனுங்க, ஏன் முப்பாட்டங்க. நீ ஒரு IAS IPS படிச்சதுனால என்ன வேணா ஆர்டர் போடுவியா? ஏன் ஊரு, நீ எத்தனை நாள் பாதுகாப்பு கொடுப்ப? இன்னைக்கு, நாளைக்கு, நாளன்னைக்கு, ஒரு மாசம். கருணாநிதிக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, ஜெயலலிதாவுக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, எம்ஜிஆருக்கு ஒரு மாசம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி, ஏன் நாங்க மாசம் ஃபுல்லா வருஷம் ஃபுல்லா 365 நாளும் தீப திருவிழா கொண்டாடினா என்னடா பண்ணுவீங்க நீங்கெல்லாம்? GR Swaminathan போட்ட உத்தரவு, கோர்ட் உத்தரவு. இந்தியாவுல முக்கியமா தமிழ்நாட்டுல கோர்ட் போடுற உத்தரவை மீறக்கூடிய அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம். ஆமா, இதுல பாகுபாடே கிடையாது. நேர்ல வரணும். யார் யார் வரணும்னு சொல்றாங்க? மதுரை எஸ்பி சரி, கமிஷனரு சரி, மதுரை மாவட்ட ஆட்சியாளர் சரி, அந்த ஏரியா அறநிலையத்துறை அதிகாரி சரி, எவனும் வரல. சரி, நேர்ல தான் வரல, காணொலியில வா, வீடியோ கான்ஃபரன்ஸ்ல வா, அதுக்கும் வரல. இதுக்கு ஆதரவா மேல்முறையீடு போட்டு தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு சப்போர்ட். சார், டிஸ்ட்ரிக்ட் பிரச்சனையில ஸ்டேட் தலையிடுது அப்படின்னா அவனை சுதந்திரம் செயல்பட விடாம தடுக்கிறது யாரு? ஸ்டேட் நிர்வாகிகள். அப்ப பின்புலமா அறநிலையத்துறை அமைச்சர் யாரு? சேகர் பாபு. அப்ப இந்த நாய் சேகர் தலையீடு இல்லாம அறநிலையத்துறை போகாம இருப்பானா? ஒரு ஜட்ஜோட உத்தரவுக்கு கீழ்ப்படியாம இருப்பானா? சேகர் என்னமோ சொல்லியிருக்காரு, அவன் ஆமான் ஜாமீன் போட்டுக்கிட்டு இருக்கான். தளபதி, சின்ன தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்னமோ சொல்லியிருக்காங்க, ஆட்சியாளர் ஆமான் ஜாமீன் சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? இன்னைக்கு நிரந்தரமா இல்லாத டிஜிபி என்னமோ சொல்லியிருக்காரு, அங்க இருக்கிற எஸ்பி ஆமாஞ்சாமின்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் சட்டம் ஒழுங்கை மீறியது அரசாங்க அதிகாரிகள் தான், மக்கள் கிடையாது, ராம ரவிக்குமார் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ராம ரவிக்குமார் உள்பட இந்துக்கள் அனைவர் மீதும் ஊபா சட்டத்தை பாய்ச்சி அவங்களெல்லாம் புடிச்சு போட்டு டெல்லி தீகார் ஜெயில அட, புழல் ஜெயில அட, தேச துரோக வழக்கு போடு, இது இல்லாம இவர் மீது ஒரு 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 விசாரணை கமிஷன் வெய்யி நம்ம ஜட்ஜி மேல அப்படின்னு யார் சொல்றா? இந்த வீணா போன குருமா. சார், நம்ம எந்த நாட்டுல இருக்கோங்க? ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடுன்னு சொல்லி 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 அடுத்தவங்களுடைய மத சுதந்திரத்தில் தலையிடுவதுதான் ஜனநாயக உரிமையா? எனக்கு தெரியலங்க, நான் படிக்காத முட்டாளாவே இருந்துட்டு போறேன். படிச்ச மேதாவிகள் நிறைய பேர் இருப்பீங்களே, நீங்க தயவு செஞ்சு சொல்லுங்க, எங்களுக்கு தெரியல. இதுக்கு இடையில இந்த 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 அறவேக்காடு ஒருத்தன் இருப்பான் பாருங்க, நேத்து முளைச்ச காலம், ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்துல பெரிய இயக்குனர்னு பேர் வாங்கின வீணா போன நாய் ரஞ்சித், பக்கா கிறிஸ்துவன், பக்கா கிறிஸ்துவன். எல்லாமே ஓசியில வந்த பணம், அவன் உழைப்புல வந்த பணம் கிடையாது. அவன் ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்துல சம்பாரிச்ச பணம். ஆமா, உண்மை அதுதான். திரும்ப போய் ரஞ்சித் போய் அந்த மனுஷன் கன்னடத்துக்காரு, அவர் பேர் என்னையா, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட போய் கால் சீட்டு கேளுங்க, கேளுங்க, கொடுத்துட்டாரான்னு பாப்போமே. அந்த ஆளை நாசமாக்குனது, ரஜினிகாந்தை வீணா போன ஆக்குனதே இந்த ரஞ்சித் தான். இந்த ரஞ்சித் ஒரு அறிக்கை விடுறாரு, முடிந்து போன வழக்கை தூசி தட்டி மத பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள். டேய், உனக்கு என்ன மயிறு, நீ என்ன அரசியல்ல இருக்கியா? நீ ஒரு சினிமாக்காரி, வாயை மூடிக்கிட்டு வேலையை பாரு. இந்துக்கள் ஒரு பிரச்சனை வரும்போது இவர் பூம் ஆவார், அப்பதான் இவரை பத்தி பேசுவாங்க. இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் அவர் காட்டமான ஒரு பதில் சொன்னார். அதுல என்னடா விளக்குன்னா ஒரு சந்தோஷம். ஏன்டா உனக்கு இப்படி ஒரு அல்ப புத்தி? நீ ஒரு கிறிஸ்துவன், உன் வேலையை பார்த்துட்டு போ. 3 நாள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்கல்ல, 3 நாள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுறீங்களே, ஆனா நாங்க ஒரு 30 நாள் கொண்டாடுவோமே, கிளப்பலாமா? 365 நாள் நீங்க யாரும் நிம்மதியா வாழ முடியாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிடுங்க, யாருமே வாழ முடியாது. டெய்லி நாங்க தீப திருவிழான்னு இருக்கிற அத்தனை சிவனடியார்களும் கிளம்பிட்டவங்கன்னு வச்சுக்கோ, இருக்கிறவங்களாம் சாதாரணமாலாம் கிடையாது. எல்லார்கட்டியும் உள்ளுக்குள்ள ஒரு அகோரி இருக்கான். சிவனடியார்கள் உள்ளுக்குள்ள ஒவ்வொருத்தனுக்குள்ளும் ஒரு அகோரி இருக்கான். தீப திருவிழா பண்ணக்கூடாது, நீ ஒரு பிரச்சனையை கிளப்புங்கடா. திரும்ப திரும்ப தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெரு தீப விழா கொண்டாடுவான். 365 நாளும் கொண்டாடுவான். என்ன பண்ணுவ? ஒட்டுமொத்த தமிழ்நாடு தீயணைப்புத்துறை அழைச்சிட்டு போய் எல்லாத்தையும் அணைப்பிய?
திருவண்ணாமலையில பாத்தியா, காவல்துறை 3 மணி நேரம் தனி வரிசையில் நின்று வழிபட்டிருக்காங்க. அதுதான் பக்தி, அதுதான் அன்பு, அதுதான் மண்ணோட இனம். இங்க இருக்கிற கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் முதல்ல சொல்றேன், நீங்க எல்லாம் இப்ப சரீரமா சமீபமா மதம் மாறியவர்கள். யாரும் பூர்வக்குடி கிறிஸ்தவர்கள் எவனுமே கிடையாது. இந்த திருமாவளவனா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், போறவரவனா இருக்கட்டும், எவனா கூட இருக்கட்டும், பூர்வக்குடி கிறிஸ்தவர்களா? உன் அப்பன் பேர் என்ன? உன் முப்பாட்டன் பேர் என்ன? உன் அப்பனுக்கு அப்பன், தாத்தனுக்கு தாத்தன், உங்க அம்மா, உங்க ஆயி, உங்க பேர் என்னடா? ஓ வேலையை போ, ஞாயிற்றுக்கிழமை போனியா அல்லேலூயா சோத்திரம் அப்படின்னு சொல்லி கும்பிடு, அந்த சர்ச்சை சுத்தி அங்க பிரதர்சனம் பண்ணு, கேக்க விட்டு கொண்டாடு, ஏசப்பா செத்துட்டாரு ஒப்பாரி வச்சு அழு, திரும்ப மூணாவது நாள் செத்து போனவர் எழுந்துட்டாரு அப்படி கை தட்டி குஜாலம் போடு, என்ன வேணா செய்யுங்கயா. என் மதத்துக்குள்ள ஏன்டா சுரண்டி பாக்குறீங்க? திருமாவளவனை உனக்கு கேட்கிறேன், அந்த கோபுரத்துல சிலை அசிங்கமா இருக்குது, இந்த கோபுரத்துல சிலை அசிங்கமா இருக்குன்னு ஒரு பிரச்சனையை கிளப்புனிய திருமா, அப்பெல்லாம் உங்களுக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரலையா? இந்துக்கள் யாருன்னா கிளப்பணுமா? நாங்க கிளப்பணுமா? கிளப்பணுமா? அந்த பிரச்சனையை கிளப்ப சொல்லி மறைமுகமா தூண்டுதல் பண்றது இந்த குருமா வேலை. பிஜேபி தலையிடக்கூடாது, பிஜேபி தலை ஏன்டா பிஜேபி தலையிடக்கூடாது? ஏன் தலையிடக்கூடாது? அது நடுநிலையா அவங்க இருக்கிறாங்க, இந்துக்களுக்கு ஆதரவா இருக்காங்க. ஏன் அந்த இடத்துல பிஜேபி இதுல சிறுபான்மையினர் கிடையவே கிடையாதா? மிகச்சிறந்த பேச்சாளர் பிஜேபியில ஒரு முஸ்லீம் இருக்கார், வேலூர் இப்ராஹிம் இருக்காரு, அத்தாவுல்லா. மிகச்சிறந்த பேச்சாளர்கள்ல இப்ராஹிம் ராவுத்தர், வேலூர் இப்ராஹிம் இருக்காங்க, அத்தாவுல்லா இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு மாநில பொறுப்புல தேசிய பொறுப்புல இருக்கிறவங்க தானே. அவங்களுக்கெல்லாம் இஸ்லாமியத்துடைய பாரம்பரியம் தெரியாதா? பிஜேபி ஒண்ணு இந்து கட்சி இந்து கட்சி இந்து கட்சியாவே இருக்கட்டும், அவனை ஏன் இதுல தலையிடுறீங்க? பிஜேபியுடைய தூண்டுதல் இருக்கு அப்படின்னா ஏன்டா புது புது பிரச்சனையெல்லாம் கிளப்புறீங்க? இதுல தம்பி பிஜேபி நம்ம அண்ணாமலை ஒரு ஒரு வார்த்தையை விட்டுருக்காப்புல. தம்பி ஒரு சின்ன திருத்தம் உங்களுடைய விஷயத்துல, தயவு செஞ்சு இந்த ஊடகத்தை அவர் பார்க்கணும், அவர் பார்க்குற மாதிரி தயவு செஞ்சு செய்யுங்க.
உனக்கு ஒரு சின்ன திருத்தம் தம்பி அண்ணாமலை. அது என்ன சொன்னா, திருப்பரங்குன்றம் மலையில தர்காவை தவிர மீதி எல்லாம் முருகன் மலையா? முதல்ல அது தப்புடா. ஏய், மலையே முருகனுடைய மலைடா. தர்கா என்னைக்கு வந்தது? என்னைக்கு வந்தது? ஒரு மத கலவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நீ சொல்ற. அந்த பெரும்பான்மை எவனுங்களுக்கும் கிடையாது. இன்னொரு வார்த்தை அது சொல்லாத தம்பி, தர்காவை தவிர அப்படின்னு சொல்லாத. அந்த தர்காவை இடம் கொடுத்ததே நம்ம பாட்டை முப்பாட்டம் தான். போ, இருந்துட்டு போ, வழிபட்டு போ, உட்கார் ஒரு வாரமா, யார் உன்னை கேட்க போறான்? நீ அவனை போய் தர்காவை தவிர மலையே, அந்த மலையே முருகன் மலை தான். ஆறு படை வீடுகள்ல முதல் மலை ஏன் நம்மளுடைய மலை. என்னைக்கு வந்தது சிக்கந்தருடைய மலை? தர்காவை தவிர அப்படின்ற வார்த்தையெல்லாம் சொல்லாத தம்பி, வேண்டாம். எதுக்கு? நீ ஒரு ஐபிஎஸ், கம்பீரமா திமிரா அந்த வேகத்தோடு பேசு. உன் வேகம் சிறு அளவு கூட குறையக்கூடாது. தர்கா இடம் கொடுக்க நாம பிச்சை போட்டிருக்கோம். ஆமா, பிச்சை போட்டிருக்கோம். முதல்ல அது புரிஞ்சுக்கணும், ஓகேவா? அதை விட்டுட்டு தேவையில்லாம ஒரு ரூட்டை மாத்தி சொல்லாதீங்க, தப்பு. தமிழ்நாடு காவல்துறை அவர்களும் டிஜிபி அவர்கள் முதல்ல தெளிவா ஒரு விஷயத்துல இருங்க. நீங்க தற்காலிக டிஜிபியா நிரந்தர டிஜிபின்றலாம் மேட்ரு கிடையாது. நீங்க இப்ப டிஜிபி, ஓகேவா? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை யாரு தலையிடுறாங்க தலையிடலைன்றதெல்லாம் மேட்ரு கிடையாது, ஓகேவா? ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஒரு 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 நீதிபதியுடைய உத்தரவை பின்பற்றாத எவனும் குற்றவாளியே. இது காவல்துறை உள்பட. சரியான பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை. ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு, காவல்துறை கொடுக்கணும். அவர் சொல்றாரு, உன்னால் முடியவில்லையா, மாநில காவல்துறையால் முடியவில்லையா, நான் மத்திய காவல்துறையை கூப்பிடுகிறேன். கேவலமா இல்ல? தொப்பியை யூனிஃபார்ம் கழட்டி போட்டு போங்கய்யா நீங்களா, எதுக்கியா இன்னொரு மத்திய பாதுகாப்பு படை உன் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? நான் கேட்கிறேன். உன் கோயில், உன் வீடு, உன் இடம். டெல்லியில இருந்து நார்த் இந்தியா எவ்வளோ ஒருத்தர் ஏகப்பாடி சொன்ன தூக்கிட்டு வந்து டேய் வெளில போங்கடான்னு உங்களை தள்ளி விட்டா வந்து நிக்கணுமா? அசிங்கமா இல்ல? அந்த கேவலமான காரியத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டுமா? ஆமா, நாங்க வக்கீல சார், நாங்க ரப்பர் ஸ்டாம்பு தான் ஓப்பனா சொல்லுங்க. GR Swaminathan ஐயா சொன்ன மாதிரி மத்திய பாதுகாப்பு படை அத்தனை பேருமே 1000 பாதுகாப்பு படை நாங்களே இறக்கி காமிக்கிறோம். நீங்க எல்லாம் யூனிஃபார்ம் கட்டி போட்டு வீட்டுக்கு போங்க. தப்பு டிஜிபி அவர்களே, பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருமே தயவு செஞ்சு ஒண்ணு கேட்கிறேன், எது நல்லது எது கெட்டதுன்னு பூம் பண்ணி கரெக்டா ஒரு நிர்வாக அதிகாரிகள் கிட்ட சுட்டி காமிங்க. தமிழக முதல்வர் அவர்கள் உங்களுடைய நிர்வாகம் இந்த ஒரு விஷயத்திலேயே கீழ்த்தரமா செயலற்று கிடக்குதுங்கிறதுக்கே நிறைய உதாரணம், அதில் இது ஒரு உதாரணம். அவ்வளவுதான். ஸோ ஓகேவா? முதல்ல நீங்க உங்களுடைய எண்ணத்தை மாத்திக்கிடுங்க. இல்லைன்னா 2026 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டும்.